போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளது. ஆட்சியர் அலுவலகம் நுழைவாயில் முன்பு எம்எல்ஏ பேச்சு. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நுழைவாயில் முன்பாக அதிமுகவினர் முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் எம்எல்ஏ தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசு பதவியேற்ற நாளில் இருந்து சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கேடு அடைந்துள்ளதற்கும் தமிழகம் போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறி வருங்கால தலைமுறையினரின் வாழ்க்கை சீரழிந்து வருவதற்கும் போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவு ஏற்பட்டுள்ளதாக பேசினார். இதில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் இன்று திங்கட்கிழமை காலை சுமார் பதினோரு மணியளவில் பங்கேற்றனர்.
வேலியே பயிரை மேய்கிறது.
வேலியே பயிரை மேய்கிறது.
இழந்தாச்சு, இழந்தாச்சு, நாட்டை ஆளும் தகுதியை பொம்மை முதலமைச்சர் இழந்தாச்சு.
இழந்தாச்சே, இழந்தாச்சே. நாட்டை ஆளும் தகுதியை பொம்மை முதல்வர் இழந்தார்.
தமிழக மக்கள் பாடும்படி
தமிழக மக்கள் பாடுபடும் பட்ட துயரம் போதுமடா.
பட்ட துயரம் போதுமடா, வேண்டும் வேண்டும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க
வேண்டும் வேண்டும். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க மத்திய அரசு, மத்திய அரசு.
போதை பொருள் புழக்கத்தை
போதை பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய
கட்டுப்படுத்த தவறிய விடி- ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசை
ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை. போதைப் பொருட்களை மயக்கத்தில் இருந்து போராட்டம். இளைஞர்கள் படிக்க வேண்டிய வழியில் பாதை மாறுதல் தர்மமா?
இங்க விற்கிறான்னு போன் பண்ணி சொன்னா காவல்துறை இன்னாரு போன் பண்ணான்னு சொல்றாங்க. அதன் மூலமாக இன்று யாரையும் சொல்லுவதிலே அச்சப்படுகிறார்கள் பொதுமக்கள். அண்ணா திமுக தொண்டன் யாருக்கும் அஞ்சாத சிங்கம். அம்மாவுடைய சிங்கங்களே, நான் உங்களுக்கு அன்போடு வேண்டிக் கொள்வதெல்லாம், எங்கெல்லாம் கஞ்சா விற்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் கஞ்சா கடத்தப்படுகிறதோ, யாரெல்லாம் கடத்துகிறானோ, நீ உடனே வாட்ஸ்அப் கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடு. சம்பந்தப்பட்ட காவல்துறை இன்ஸ்பெக்டருக்கும் டிஎஸ்பிக்கு மெசேஜ் போடு. அந்த மெசேஜ்ல உனக்கு உனக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பு அவர்கள் தான். அதை நாங்க பார்த்துக்கிறோம். நீங்க வந்து எந்த சூழ்நிலையிலும் பாதிப்பு ஏற்படாத அளவிற்கு பார்த்துக்கிறோம். இன்று முதல் நாம் செய்ய வேண்டிய உறுதிமொழி, எங்கெல்லாம் கஞ்சா நடமாட்டத்தில் இருக்கிறதோ சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆய்வாளருக்கும் காவல்துறை டிஎஸ்பி அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் கலெக்டர் அவர்களுக்கும் வாட்ஸ்அப்லயோ அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ்லயோ மெசேஜ் அனுப்புங்க. அப்படியே ஒரு காப்பி மாவட்ட செயலாளர் என்ற முறையில் எனக்கு அனுப்புங்க. சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்புவோம். காவல்துறை மெசேஜை எடுக்கவில்லை, மெசேஜை பார்க்கவில்லை என்று நடவடிக்கை எடுக்க மறுத்தால் உயர் நீதிமன்றத்துடைய கதவுகளை, உச்ச நீதிமன்றத்துடைய கதவுகளை மாவட்ட அதிமுகவின் சார்பாக நாம் தட்டுவோம் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எண் பதினஞ்சு போஸ் ரோடு, அம்பேத்கர் தெரு, சமுதாய கூடம் அருகில் இரவு எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் அங்க அந்த ஏரியாவில் விற்பனையா. இதுக்கு யார் காரணம்னா இதுவும் திமுகவை சார்ந்த நண்பர்கள் தான் இதை விற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். விற்பவருக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதை காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். போஸ் ரோடு, அம்பேத்கர் தெரு, சமுதாய கூடம் அருகில் இரவு எட்டு மணிக்கு மேல் இரவு பத்து மணிக்குள் வார்டு நம்பர் பதினஞ்சு.